நம்முடைய மக பத்மாவதி எங்க காணோம்?
யார கேட்ட?
நம்முடைய மக பத்மாவதி கேட்ட.
யார கேட்ட?
ஏய், நம்முடைய மக பத்மாவதி எங்கடி?
டேய் டாபரே, டேய் டாபர்,
என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
அம்மா பாரு, டேய் குட்டி, அம்மால பாருடா,
ஏமா ஆகுற? என்னம்மா ஆச்சு?
அம்மாளே,
இல்லையம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியல. கும்பிட்டாரா?
டேய் டாபரே.
என்ன தேவடியா
ஒரு நாட்டு மன்னன் 4 மாசத்துக்கு அப்புறம் வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டேன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்.
கேட்கணும்.
அவரு கேட்கவும் இல்லடா.
என்னதான் பண்ணாரு?
அவர் வந்த உடனே
ஆ,
என் பொண்ணு எங்கன்னு கேட்கறாருடா.
பொண்ணு எங்கன்னு கேட்டாரா?
டாபரு டாபரு.
எஜமா இங்க வா.
என்ன
அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்பதான் தெரியுது.
எதுக்காக அழுவுற?
நீ வந்த உடனே அம்மா கிட்ட பேசாம பொண்ணு எங்கன்னு கேட்டியா?
ஆமா, என்னுடைய மகளை கேட்டேன்.
இங்க என்ன நடக்குது தெரியுமா? உங்க பொண்ணு என்ன கேக்குது தெரியுமா?
என்ன நடக்குது? என்ன கேட்டா?
எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்து தேவடியா ஏண்டி சும்மாக்கிறா, போய் தண்ணி எடுத்து தவளை எடுத்து தலைமையில அடிக்குது.
உண்மையை தானே கேட்டேன். இது போல கேட்டேன்.
அது ஒரு வர தொடப்பத்தை எடுத்து தலைமையில அடிச்சு பெருகிட்டு பெருகிட்டு இருந்து தெரியுமா?
என்னுடைய மகளா?
இவ்வளோ தூரம் நடக்குதுங்க. கூப்பிட்டு கேள், கூப்பிட்டு.
என்னங்க மாமா, என்ன அடிக்கிறதா கூட நீங்க எவ்வளவு என்ன அடிக்க, உன் பொண்ணு என்ன அடிக்கிறா வதிக்கிறா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன பேசுறா.
என்ன சொல்லு,
அம்மா அம்மா பேசுறி. டேய் காலை நசுக்கி தள்ளிடுங்கடா. பள்ளியில் என்னங்க நீங்க நடிக்கிறதா இருந்தா எவ்வளவு நாள் நடிங்க வேணான்னு சொல்ல.
என்ன
ஏன்னா நீங்க எங்க வீட்டுக்காரு. ஆனா உன் பொண்ணு என்ன அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை செய்யறா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன கேக்குற.
ஆமாங்க
என்ன கேட்டா அப்படி?
நேத்து கூட என்ன பார்த்து கேக்குறா, நீ யாரு, நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது அந்த தேவடி கேக்குற என்ன பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க. கேட்ட உடனே அம்மா மனசு தாங்க முடியல.
என்ன பண்ணா
இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கவுத்து எடுத்து தூங்க மாட்டி சாவலான்னு ஓடினாங்க. ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது, திரும்பி வந்துட்டாங்க. சரி தண்டவாளத்தை தண்டவாளத்தை தேடி போனாங்க. எவனோ தண்டவாளத்தை எடுத்து வெளிக்காங்க போட்டு போட்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், கந்திலாவி சாவலாம், கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் ஓடுவார், கந்தை தூங்கி போட்டான்.
போன ஆமாங்க.
என்ன போட்டுவேன்?
எனக்கு நான் என்ன சொல்றேன், கையால ஒரு அடி அடிச்சாலும் சரி, ஒரு கல்லால ஒரு அடி அடிச்சாலும் சரி, அது கொஞ்ச நாள்ல மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஆமா ஆ
அவன் என்ன கேட்கிற வார்த்தைல ஐயோ கடவுளே எப்போ
ஆ சரிம்மா.
அப்படியே குத்துதுங்க.
ஆமா ஆமா
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
அது ம்
ஒரே முடிவு தான், எஸ் ஆர் நோ.
தெரியுமா அம்மா சொன்னது கேட்டியா?
கேட்டுன்னு தானே இருக்கிறேன்.
பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
அடாச்சி, பொண்டாட்டி பெத்துக்குவாங்களா?
ஐயோ ஐயோ தப்பா சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி கட்டுவாங்களா? அடி பாவி, உலகமாக நடிப்புடி. என்னுடைய மக அப்படி என்னடி உனக்கு குடும்பம் செய்யறான்?
ஒவ்வொரு நாளும் என்னுடைய மகளை கொடுமை செய்திருக்கிறேன். முதல்ல வந்தது தாரன்னவங்க, ரெண்டாவது எனக்கு என்னுடைய மகளுக்கும் பாரமா வந்துட்டு. பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணுவாங்க, ஆனா அந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை.
ம்.
டேய், என்னுடைய மக அப்படி உன்னை என்ன கொடுமை செய்யறான்? என்னுடைய மக இருக்கிறது உனக்கு பிடிக்கலனா எங்கேயாவது ஒரு பாயடைஞ்ச கிணறு ஏரிய குட்டியை பார்த்து ஒரே அடியை தள்ளிட்டு போய் ஒரே நாள்ல தலைமொழி விட்டு போற. நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
இதுக்கு தான் மாத்தி மாத்தி பேசியிருந்தேன்.
இதுக்கு தண்டை ஒண்ணு வச்சுங்கிறேன் வேலைக்குடா.
ஆ தூக்கிட்டு வக்கல வச்சுக்கணும்.
சரி விடு மாமா. என்னங்க இங்க பாருங்களேன், இங்க பாருங்க.
ஆ ஆ சொல்லு.
எதுல விட்ட?
அதில் தான்.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஆ பொண்ணு பிடிக்கல, கிணறா குட்டியா தள்ளின்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்கால்தார் பெத்த பண்ண எதிரா பழஞ்ச கிணறோ குட்டியோ பார்த்தாலும் தான் முத வேலை.
எங்கேயும் போப்பாரு, நம்ம நந்தவனத்துல இருக்குது.
சீக்கிரம் வா.
வா போலாம். Cinema cinema.
ஏமா ஏன் என்னை பார்த்து பயத்து போற? அம்மா அடிப்பேன் தானே?
ஆமாம்மா,
அம்மா அடிக்க மாட்டேன்டி, திட்ட மாட்டேன்டி, உன் காலைல கூட விழ சொல்றியா?
உண்மையா சொல்றீங்க? என்னம்மா பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அம்மா நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா நந்தவனம் போலாமா? வாங்க வாங்க போலாம், வாங்க வாங்க.
ஆ போலாமே, ஓடி வாங்க.
நான் வந்து என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்றேன்னா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
ஆ சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன், நீ லபுக்குன்னு தள்ளிடு.
சரி லபுக்கு நான் பார்த்துங்க போ.
ஆமா, வர வர வர. எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
ஏமா லபுக்குன்னா என்னம்மா?
எவ்வளவு அழகா இருக்கு பாருடி.
ம்.
இந்த மலர்லாம் பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம் தானே?
ஆமாம்மா.
ஆமாண்டி. பாரா.
ஐயோ இங்க ஒரு பூவா?
ஆமா,
ஓ ரொம்ப ஆயிரத்துல இருக்குது, என்னால ஏற முடியாது, ஓட்டு வலிக்குது.
எனக்கு அது வேணுமே. நானே ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடுந்த கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பி தவறி விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
போயிடுவேன்.
அம்மா உனக்கு மலர் தானே வேணும்?
ஆமாண்டி, எனக்கு வேணுமே, பறிச்சு தரியா?
என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா? இதோ நான் கொண்டு வரமா?
ஏறு ஏறு, வேலை அபுக்குடா.
இதை கொண்டு வரேன்.
ஏன் பொருட்களை கரைப்பது என்றால் மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
ஓகே.
இறந்து போன குலத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்கள் அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பணம் பரசாத்தப்படுகின்றது.
அம்மா பணமா? நீ பறிக்க வேண்டாண்டி.
ஏம்மா?
அது இருக்கிற காவல்கார கைத இவ்வளவு பெரிய சிரிப்பு.
சரிம்மா.
அம்மா அம்மா தள்ள தானே இட்டு வந்த, ஏன் திருப்பி அமிச்ச?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு புரியல.
அவளை தள்ளும் பொழுது தண்டோரப்பட்டாங்களே என்னன்னு.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் 10 லட்சம் ஒன்னு. அதுக்கு இது என்ன சம்பந்தம்?
டேய், நீ என் சக்காதார பெத்த பண்ண அந்த பழஞ்ச கிடத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம் பண்ண.
புரியல. ஆ உன் கஜானா காலி ஆயிடும். ம்.
அந்த மத்தியபதாம் நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி.
ஆ ஆ.
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காத்தார் பெத்த போன கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ நீ இந்த நாட்டுக்கு ராணி அந்த நாட்டுக்கு ராணி ஏட்டியா மூடு, அவன் காட்டு சோறு பணம் எடுத்து மூடுவான்.
வா, இப்போதே கல்யாணம் பண்ணி வைக்கணும். முடியா?
ஓ வாமா, யார்கிட்ட போய் சம்மதம் வாங்க போற?
ஏண்டா அவகிட்டதான்.
வாங்க முடியாது. மனாராட்சி சித்திரவாதம் பண்ணிக்கிற சம்மதம் கடை தருமா?
அதனால
தராது. முக்கியமான ஆள் போனா உடனே வாங்கலாம்.
யார் முக்கியமானவர்?
அந்த பொண்ணுக்கு அப்பா, உனக்கு வீட்டுக்கார், எனக்கு எஜமா.
ஓ my God.
I understand.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டு அனைத்துமே சாதிக்கணும்.
சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால், சாவது பெண்ணால்.
அழிவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
அம்மா எப்படி கலக்கு கலக்குன்னு கலக்க வந்து
கலக்கு கலக்கு.
எசீமான பாத்தீங்களா? ஓ சாமி, நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? ஓ என் தோரே, என் குழந்தை, நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, முதல் தரத்தின் குழந்தை 10 மார்க்கு ஒரு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, இப்ப கொடுமை காட்சின்னு சொல்றாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என் பேரு கெட்ட பேர் ஆகாது, அவளும் போற இடத்துல நல்லா இருப்பா, அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்களே? ஓ சாமியோ,
அந்த ஓன்ற வார்த்தையை சொல்லாது. வசந்தரா, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிருக்க பத்தியா?
எனக்கு இருக்கிறது நீங்க ஒரே ஒரு ஆம்படியாத்த
ஐயோ,
பண்ற நான் என்ன சஞ்சலம் பட்டு கிடக்குறேன் நானு.
நான் ஒருத்தன் தானே. இவரு யாரு?
அவரு காவல்காரர்.
வசந்தரா,
அவர் சிரிப்பு பாரு, நான் எது கிடக்குறேன்?
உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க பெருமைப்படுறீங்க என்ன போயிட்டு?
ஆமா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ முத கல்யாணம்
ஆமா, இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நல்ல முறையில நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்து
இந்தம்மா, ஏன் நீங்க நாடு நாடா போயிட்டு அலைஞ்சு நடக்க போறீங்க?
வேற என்ன?
நானே மாப்பிள்ளையை பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட இளவரசன்?
அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? ஒரு நாட்டு இளவரசன் தான்.
ஆனா மலாந்தாச்சி தான் பத்துங்க கிடப்பான்.
ஏன்
ஆமா, அவ்வளோ அடக்கமான பையன். அம்மா கேளு, அம்மா கேளு.
திரும்பியே படுக்க மாட்டானா?
இந்தம்மா மாமா, நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க.
அப்படியா?
மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்.
அவன் மூஞ்சில எட்டி அடிவாது.
ஐயோ கடவுளே.
ஏன் மாமா என்னை உதகிறேன்னு கேட்க மாட்டான்.
ஆமா,
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும். ஆனா அவன் செத்து ஐயோ
என்ன சொல்ல வரான்?
ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்லை.
எங்க ஊருனே தெரியாது. ஆமா,
ஆமாங்க மாமா, என்ன விஷயம்னா உம்மால போட்டு சொல்லுவேன்.
ஏஜமா அந்த மாப்பிள்ளை
ஏதோ சொல்ல
என்னங்க மாமா, நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்க.
ஐயோ சத்தியம் பண்ண கூடாது.
நான் காலமுள்ள உன் காலுக்கு செருப்பா இருப்பேன்.
வேணாம் வேணாம், பொறுப்பா இருந்தா போதும் குடும்பத்துக்கு.
சரி சரி,
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன, இதுக்கு போய் நான் தடை இருப்பேனா? நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்யறதுக்கு தடை இருப்பேனா?
நீங்க இருக்க மாட்டீங்க, உங்க சொந்த பந்தலா இருக்க. சத்தியம் பண்ணுங்க.
அவங்கள பத்தி கவலை இல்லை, நம்முடைய மக திருமணம் தான் நமக்கு முக்கியம்.
அதுதான் கல்யாணம், சத்தியம் பண்ணு.
அதுக்கு சத்தியம் பண்ணதானா?
சரி, உன்னுடைய விருப்பப்படி வரேன். வசந்தரா, நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன். இது சத்தியம்.
ஐயோ சத்தியம் பண்ணிட்டியா?
ஆமாண்டா.
அந்த மாப்பிள்ளை ஊரோடியில் அவன் செத்து போனோம்.
பாவி, இதை டேய்.
ஆமா.